வணக்கம். vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது அருள்மிகு திருவண்ணாமலை திருக்கோவிலின் வடக்கு கோபுரம் கட்டிய பெண் சித்தர் அம்மணி அம்மாள் பற்றிய தொகுப்பு. அம்மணி அம்மாள் 1735 திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே உள்ள சென்னசமுத்திரத்தில் பிறந்தார். இவர் இளவயது முதலே மிகுந்த சிவபக்தி உடையவராக இருந்தார். தினந்தோறும் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவதும் தேவாரம் திருவாசகம் ஓதுவதுமாக இருந்தார். அவரது இயல்பைக் கண்டு அவரது பெற்றோர் அஞ்சினர். அவருக்கு திருமண வயது வந்ததும் திருமண ஏற்பாடுகளை செய்ய முயன்றனர். ஆனால் அம்மணி அம்மாளுக்கு திருமணத்தில் நாட்டமில்லை. பெற்றோர் தொடர்ந்து வலியுறுத்தவே சிவநாமத்தை உச்சரித்தவாறே ஊரில் உள்ள குளத்துக்குள் குதித்து விட்டார். பெற்றோர் பதறினர். ஊர் மக்கள் குளத்துக்குள் இறங்கி நாள் முழுவதும் தேடியும் அம்மணி அம்மாள் கிடைக்கவில்லை. 3 நாட்கள் கழித்து அதே குளத்திலிருந்து எழுந்து வந்தார் அம்மணி அம்மாள். ஊரார் வியந்தனர். அம்மணி அம்மாளின் தெய்வீக பணியை உணர்ந்தனர். தனித்திருந்து தியானம் செய்ய ஆரம்பித்தார். அவரது தொடர் தவத்தால் பல சித்தாந்தங்கள் அவருக்கு வசப்பட்டன. அவரது வாக்கு பலித்தது. குழந்தைகளுக்கு மண்ணை எடுத்து கொடுப்பார். அவை அவல் பொரியாகவும் இனிப்பு மிட்டாய்களாகவும் மாறிவிடும். ஒரு சமயம் திருவண்ணாமலை வந்த அம்மணி அம்மாள் அங்கேயே தங்கிவிட்டார். பெற்றோர் எவ்வளவோ வற்புறுத்தியும் வீட்டுக்கு செல்ல மறுத்துவிட்டார். பெண் துறவியாக தனித்து வாழ ஆரம்பித்தார். எப்போதும் சிவபெருமானை தியானம் செய்து வந்தார். மன்னர்கள் பலரும் திருவண்ணாமலை ஆலய சீரமைப்பு பணியை மேற்கொண்டனர். ஆனால் வடக்கு கோபுர பணி மட்டும் நிறைவேறாமல் தடைபட்டு கொண்டிருந்தது. சிவபெருமான் அம்மணி அம்மாளின் கனவில் வந்து வடக்கு கோபுர பணியை செய்யுமாறு அருளினார். அண்ணாமலையாரின் வாக்கை மேற்கொண்டு பெரும் செல்வந்தர்களிடம் பொருளுதவி வேண்டினார். சில செல்வந்தர்கள் பணம் கொடுத்து அருளினர். சிலர் பணம் பொருள் வைத்துக்கொண்டே ஒன்றுமில்லை என்று பொய் கூறினர். அதற்கு அம்மணி அம்மாள், உங்கள் வீட்டில் இந்த இந்த இடத்தில் இந்த இந்த பெட்டியில் இவ்வளவு பணம் நகை இருக்கிறது என்று துல்லியமாக சொன்னார். மேலும் நீங்கள் அளிக்கும் பொருளுதவி அண்ணாமலையாரின் அருளால் உங்கள் குடும்பம் புண்ணியம் பெறும், பல தலைமுறைகள் உங்கள் குடும்பம் செழித்தோங்கும் என்று நல்வாக்கு கூறினார். அம்மணி அம்மாளின் ஆற்றலை அறிந்த செல்வந்தர்கள் உடனடியாக இயன்ற பொருளுதவி கொடுத்தனர். அம்மணி அம்மாளும் அவர்களுக்கு திருநீறு அளித்து ஆசீர்வதித்தார். தினம்தோறும் ஆலய திருப்பணிகள் முடிந்தவுடன் வேலையாட்களுக்கு கூலிக்கு பதிலாக விபூதியை சிறு பொட்டலத்தில் அளிப்பார். அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு சென்று திறந்து பார்த்தால் அவர்களுக்குரிய கூலித்தொகை அதில் இருக்கும். இப்படி எண்ணற்ற அற்புதமான அருள் ஆற்றல் பெற்றவராக அம்மணி அம்மாள் விளங்கினார். அம்மணி அம்மாளின் அயராத முயற்சியின் விளைவால் வடக்கு கோபுரத்தின் 11 நிலைகளும் கட்டி முடிக்கப்பட்டது. 171 அடி உயரமுள்ள வடக்கு கோபுரம் கிழக்கில் உள்ள ராஜகோபுரத்திற்கு இணையாக கருதப்படுகிறது. தன்னந்தனியாக ஒரு பெண் செய்த திருப்பணியால் விளைந்த அக்கோபுரம் அவர் பெயரிலே அம்மணி அம்மாள் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் 1875 ஆண்டு தைப்பூச தினத்தன்று திருவண்ணாமலையில் மகாசமாதியானார். இவரது ஜீவசமாதி திருவண்ணாமலையில் அஷ்டலிங்கங்களில் ஒன்றான ஈசானிய லிங்கத்தின் எதிரே ஈசான்ய ஞான தேசிகர் மடத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இங்கு அளிக்கப்படும் விபூதி பிரசாதம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் நோய்களை நீக்கி பல்வேறு வாழ்க்கை பேர்களை அருள்வதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். அற்புத சித்தர் ஸ்ரீ அம்மணி அம்மாள் திருவடி சரணம். திருச்சிற்றம்பலம்.